எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் மணி யூடியூப் சேனல். இன்று நாம் காண இருப்பது ஏடிஎம் கார்டு விழிப்புணர்வு. ஏடிஎம் கார்டு பற்றிய விழிப்புணர்வு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் தவறான முறையில் பயன்படுத்தினால் மோசடிகளுக்கு உள்ளாக வாய்ப்புள்ளது. கார்டின் பாதுகாப்பு. உங்கள் ஏடிஎம் கார்டை எப்போதும் பாதுகாப்பாக வைத்திருக்கவும். பிறரிடம் பகிர்வதை தவிர்க்கவும். குறிப்பாக பின், பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் யாரிடமும் சொல்லாதீர்கள். கார்டின் பின்புறம் உள்ள சிவிவி எண், காலாவதி தேதி போன்ற தகவல்களை பாதுகாப்பாக வைத்திருக்கவும். பின் எண்களை பாதுகாக்கும் வழிகள்: எளிதாக ஊகிக்க முடியாத எண், பிறந்த தேதி 0001234 பயன்படுத்தாமல் கடினமான பின் அமைக்கவும். பின் மாற்றத்தை காலகாலமாக குறைந்தபட்சம் 3 அல்லது 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள். ஏடிஎம் மிஷின் பின் போடும்போது உங்கள் கையை மூடி பின் போடவும். மோசடியை தவிர்ப்பது எப்படி? ஏடிஎம் மிஷினில் ஸ்கிம்மிங் சாதனம், கார்டின் தகவலை திருடும் சாதனம் பொருந்திருக்கிறதா என கவனிக்கவும். தற்காலிகமாக பழுதடைந்த அல்லது சந்தேகத்திற்கிடமான ஏடிஎம் மிஷின்களை பயன்படுத்த வேண்டாம். ஏடிஎம் மிஷின் எந்த ஒரு உதவியும் பிறரிடம் கேட்க வேண்டாம். ஆன்லைன் பாதுகாப்பு. இணையத்தில் கார்டு விவரங்களை உள்ளிடும் போது உத்தியோகபூர்வமான பாதுகாப்பு இணையதளங்களை மட்டுமே பயன்படுத்தவும். ஓடிபி ஒரு முறை பாஸ்வேர்டு பெறும்போது அதை யாரிடமும் பகிர வேண்டாம். மின்னஞ்சல், தொலைபேசி அழைப்புகள் மூலமாக உங்கள் கார்டு விவரங்களை கேட்கும் நபர்களுக்கு எந்த தகவலும் வழங்க வேண்டாம். கணக்கு இயக்கங்களை பரிசோதிக்க வேண்டும். உங்கள் பேங்க் ஸ்டேட்மெண்ட் மற்றும் எஸ்எம்எஸ் அலர்ட்டுகளை தொடர்ந்து சரிபார்க்கவும். எந்த சந்தேகத்திற்குமான பரிவர்த்தனை நடந்தாலும் உடனே வங்கியை தொடர்பு கொள்ளவும். கார்டு தொலைந்தால் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக வங்கியை தொடர்பு கொள்ள வேண்டும் அல்லது கஸ்டமர் கேரை அழைத்து கார்டை பிளாக் செய்ய வேண்டும். புதிய கார்டு பெறுவதற்கான விண்ணப்பிக்கவும். இன்னும் ஏடிஎம் கார்டை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணுங்க. நிறைய பேர் ஏடிஎம் கார்டு வந்து இன்னும் இந்த காலகட்டத்திலும் ஏடிஎம் கார்டை பற்றி நிறைய தெரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க. அதனால தான் ஏடிஎம் கார்டை பற்றி விழிப்புணர்வு போடணும்னு நான் இந்த வீடியோவில் போட்டேன். அதே மாதிரி ஏடிஎம் கார்டு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பேங்க்கில் கொடுக்குற ஏடிஎம் கார்டே வாங்குவாங்க. ஏடிஎம் கார்டுல வந்து 4-5 டைப் இருக்கும் எல்லா பேங்க்லேயுமே. நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் அந்த எத்தனை டைப்பான ஏடிஎம் கார்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்தந்த ஏடிஎம் கார்டுக்கு என்னென்ன சலுகைன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இப்போ நான் சென்ட்ரல் பேங்க்கு ஏடிஎம் கார்டை பற்றி சொல்கிறேன். ரூபே பர் ஜென் என்சிஎம்னு சொல்லுவாங்க, கிளாசிக் சொல்லுவாங்க. அந்த கார்டு தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். 200 ரூபா அந்த கார்டு. ஆனால் வந்து பேங்க்கே உங்களுக்கு வந்து 300 ரூபா கார்டு தான் ஃபஸ்ட்டு தரும். 200 ரூபா கார்டு தராது, 300 ரூபா கார்டு தான் தரும். ரூபே கார்டு தரும். 200 ரூபா கார்டு, 300 ரூபா கார்டு, 600 ரூபா கார்டு, 500 ரூபா கார்டு, 950 ரூபா கார்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 டைப்பு கார்டு இந்த சென்ட்ரல் பேங்க்லேயே தராங்க. இந்த மாதிரி உங்கள் பேங்க்கு என்ன பேங்க்கு, ஸ்டேட் பேங்க்கோ இல்லை இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கோ, என்ன பேங்க், ஆக்சிஸ் பேங்க்கோ, ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோ அங்கே கேளுங்க. எத்தனை வகையான ஏடிஎம் கார்டு இருக்குதுன்னு கேளுங்க. அந்தந்த ஏடிஎம் கார்டுக்கு என்னென்ன சலுகைன்னு கேளுங்க. நிறைய பேர் நம்ம பேங்க் வந்து ஏடிஎம் கார்டு வந்து எக்ஸ்பைரி ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக அனுப்புகிறாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்கிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஏடிஎம் கார்டு வாங்குறதுக்கு முன்னாடி அதில் என்னென்ன சலுகை இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஆனுவல் ஃபீஸ் வந்து 200 ரூபா கார்டுனா 200 ரூபா பிடிப்பாங்க இயர்லி. 300 ரூபா கார்டுனா 300 ரூபா பிடிப்பாங்க. 600 ரூபா கார்டுனா 600 ரூபா பிடிப்பாங்க.
ஏன் இந்த அமௌண்ட்டு மாறுதுன்னா அந்த மாதிரி கார்டோட விஷயமா இருக்குது. கார்டு ரூபே கார்டு, விசா கார்டெலாம் இருக்குது, மாஸ்டர் கார்டு இருக்குது, பிஸ்னஸ் கார்டு இருக்குது, செலக்ட் கார்டு இருக்குது. இந்த கார்டு அதே மாதிரி கார்டு தொலைஞ்சி போச்சுன்னா அந்த கார்டை லாக் பண்ணி பிளாக் பண்ணிவிட்டு அந்த கார்டை கேன்சல் பண்ணிவிட்டு இன்னொரு கார்டு நீங்கள் புக் பண்ணணும். சில பேர் 2-3 கார்டு வாங்கி வச்சுருப்பாங்க. 2-3 கார்டு ஒரு கார்டு இருக்கும், மறந்துருப்பாங்க, வேறு கார்டு அப்ளை பண்ணியிருப்பாங்க. அதுக்கும் காசு பிடிப்பாங்க, இதுக்கும் காசு பிடிப்பாங்க. இந்த அவேர்னஸ்லாம் நீங்கள் கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தான் செலக்ட் கார்டு 200 கார்டு, 950 ரூபா கார்டு, சென்ட்ரல் பேங்க் கார்டை பற்றி சொல்கிறேன். செலக்ட் கார்டுன்னு சொல்லுவாங்க. இதுதான் 950 ரூபா இயர்லி. இந்த கார்டில் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல், டொமஸ்டிக், இன்டர்நேஷ்னல் யூஸ் பண்ணலாம், டொமஸ்டிக் யூஸ் பண்ணலாம். இதில் பர்சனல் ஆக்சிடென்ட் கவர் வந்து ஒரு 10 lakhs தராங்க. அது இல்லாமல் வந்து spa service, golf, gym, health checkup என நிறையா சர்வீஸ் தராங்க. ஏர்போர்ட் போனீங்கன்னா அந்த ஏர்போர்ட் யூஸ் பண்ணவங்களுக்கும் அந்த கார்டு வந்து அவைலபிளாக இருக்கும். அட்ராக்டிங் ரீடியம் பாயிண்ட்னு ஒன்று தருவாங்க. நீங்கள் ஏடிஎம் கார்டு எத்தனை வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ, எந்த கார்டாக இருந்தாலுமே ரீடியம் பாயிண்ட் ஒன்று தருவாங்க. நீங்கள் பெட்ரோல் பேங்கில் யூஸ் பண்ணுது, இல்லை ஒரு கடையில் யூஸ் பண்ணும்போது, இல்லை நீங்கள் ஏடிஎம் கார்டு எத்தனை வாட்டி நீங்கள் விட்ரால் பண்ணீங்களோ அதுக்கெலாம் ஒரு ரீடியம் பாயிண்ட்னு வரும். அந்த ரீடியம் பாயிண்ட்டை யூஸ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணுது, மற்ற ஆன்லைன் பேமெண்ட் கட்டு இதெல்லாம் பண்ணலாம். நிறைய பேர் ரீடியம் பாயிண்ட் யூஸ் பண்ணதில்லை, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த 950 ரூபா கார்டில் டெய்லி டிரான்சாக்ஷன் லிமிட் வந்து 2 லட்ச ரூபாய் இது பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஒரு பேங்குக்கும் ஒரு ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து கார்டுக்கு நிறைய பணம் ரொட்டேஷன் பண்ணுறவங்களுக்கு கார்டு தப்பாக வாங்கிட்டு என்னால் கார்டு ஒரு நாள் 40 ரூபா தான் எடுக்க முடியுது, 1 ரூபா தான் எடுக்க, 1 லட்ச ரூபா தான் எடுக்க முடியுது சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து கார்டை மாற்றிக்குவாங்க. உங்கள் பேங்க்கில் ஃபஸ்ட்டு கார்டை பற்றி கேளுங்க, அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஏன் இந்த விழிப்புணர்வு ஏடிஎம் கார்டை பற்றி சொல்கிறேன்னா, இது தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க, நான் சொல்கிறேன். அதே மாதிரி சென்ட்ரல் பேங்க் பிளாட்டினம் வந்து கார்டு சொன்னேன், அது வந்து 650 ரூபா சொல்லியிருந்தேன் நான். பிளாட்டினமு விசா கார்டு அது 600 ரூபா. அது வந்து பார்த்தீங்கன்னா ரூபேலையும் தராங்க, விசாலையும் தராங்க. அதோட டிரான்சாக்ஷன் லிமிட்டும் 2 lakhs. ஆனால் 600 ரூபா பிடிக்கணும். அதுலேயும் வந்து ரிவார்ட்ஸ் பாயிண்ட் எல்லாமே இருக்குது, ஏர்போர்ட் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரூபே கிளாசிக் டெபிட் கார்டு அது வந்து 1 lakh தாங்க தருவாங்க. அந்த கிளாஸுக்கு 300 ரூபா பிடிக்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தாங்க இது பண்ணுவாங்க. அதில் வந்து ரீடியம் பாயிண்ட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து அதில் ஏர்போர்ட்டு மற்ற இந்த ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் பண்ணதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி ஏடிஎம் ஒரு ஒரு ஏடிஎம் கார்டில் என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பேங்க்கில் கார்டு தராங்கன்னு சொல்லி வாங்கிக்காதீங்க. ஃபஸ்ட்டு அந்த ஏடிஎம் கார்டை பற்றி கேளுங்க, வேறு கார்டு இருக்கான்னு கேளுங்க, நிறையா டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு ஏடிஎம் கார்டு வாங்குங்க. அதே மாதிரி ஏடிஎம் கார்டு சேஃபாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து மோசடிக்கு உள்ளாக்காதீங்க. உங்கள் ஃபோனில் நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி வச்சுருப்பீங்க, ஆனால் உங்கள் ஃபோனில் வந்து தேர்ட் பார்ட்டி ஆப் வந்து உங்கள் ஃபோனில் வந்து அந்த ஏடிஎம் கார்டை எடுக்கும். நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டி ஆப்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்குது என்ன பண்ண சொல்லிட்டு நான் ஸ்மார்ட் ஃபோன் ப்ளேலிஸ்ட்டு சொல்லிட்டு ஒரு இது யூடியூப் சேனலில் வச்சுருக்கிறேன். அதில் நிறையா சொல்லியிருக்கிறேன் ஸ்மார்ட் ஃபோனில் இதெல்லாம் safety ன்னு. அதே மாதிரி தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து எப்படி safety யாக இருக்கணும், எப்படிலாம் பணம் மோசம் மாட்டாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் மேக்ஸிமம் வீடியோ போட்டுட்டு வரேன். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நிறையா பேசலாம். நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.